எல்லாருக்கும் வணக்கம். செல்வமணி சார்கிட்ட பேசும்போது சோலே படம் தான் இந்த படத்துக்கு இன்ஸ்பிரேஷன் சொல்லி சொன்னாங்க. 91ல் அந்த படம் வந்து நான் காலேஜ் படிக்கும்போது இந்த படத்தை நான் பார்க்குறேன். எங்கள் பெரிய அண்ணன் வந்து விஜயகாந்த் சாருடைய பயங்கரமான ஃபேன். ஆனால் நான் ரஜினி சாருடைய ஃபேனு. ஆனால் இந்த படம் பார்த்துட்டு எனக்கு பயம் வந்துடுச்சு. விஜயகாந்த் சார் ரஜினி சார்லாம் தாண்டி போயிடுவாரோ, என்ன இப்படி ஒரு படம், இப்படி ஒரு ஆக்ஷன் பிளாக், இப்படி ஒரு படமாக இருக்குது. அது போலீஸ் ஸ்டேஷன் ஃபைட்டு பர்டிகுலராக 33 வருஷமாச்சு இந்த படம் ரிலீஸ் ஆகி. விஜயகாந்த் சார் வர்றது 33வது நிமிஷத்தில் படத்தில் வருவார். என் ரெண்டு படம் தான் ஆச்சரியமாக இருக்கும். ஒரு சிபிஐ டைரி குரூப்னு ஒரு படம் ஃபஸ்ட்டு வந்து பில்டப் பண்ணி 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 ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி ஒரு ஹீரோ வரும்போது இருக்கிற பெப்பு இருக்குல்ல, கைதியில் வந்து சிரஞ்சீவி சாருக்கு ஒரு போலீஸ் ஸ்டேஷன் ஃபைட் இருக்கும். அந்த கழுத்தில் போட்டு அந்த ஒரு டாலர் வந்து கிளக் அப்படி இழுத்த உடனே ஒரு ஆக்ஷன் ஒன்று வரும். அதே மாதிரி ஒரு மூடு கிரியேட் பண்ணி ஒரு அந்த வண்டியிலேருந்து இறங்கி அந்த போலீஸ் ஸ்டேஷன் ஃபைட் இருக்குல்ல, நான் வந்து ரன்னில் சப்வே ஃபைட்லாம் கிரியேட் பண்ணுறதுக்கெல்லாம் ஒரு இன்ஸ்பிரேஷன் மாதிரி இருக்கும். அப்படி ஒரு ஆக்ஷன் பிளாக்கு. ஸ்கிரிப்டை பற்றி பேசும்போது கேப்டன் பிரபாகரன் நான் அவாய்ட் பண்ணி பேசவே முடியாது. நான் சொல்கிறது பிரம்மாண்டம் மட்டும் இல்லை, ஒரு படம் ஒரு வீரப்பனை பிடிக்கணும் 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 அதை நோக்கி போகுது. வீரப்பனை பிடிச்சாச்சு, ஆனால் வீரப்பனை சுட்டுட்டாங்க. வீரப்பனை பிடிச்சதோட படம் முடியும் தான் நினைப்போம், அதுக்கப்புறம் ஒரு படம் ஓடும். இது வந்து ஃபேமிலி படங்களில் சம்சாரம் மின்சாரம். ஒரு படம் ஒரு குடும்பம் சேரணும் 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 இருந்து கடைசியில் வேற ஒரு ட்விஸ்ட் ஒன்று வரும். அந்த மாதிரி ஒரு ஆக்ஷன் படத்தில், ஒரு பிரம்மாண்டமான படத்தில் நான் பார்த்து பிரமிச்ச ஒரு ஸ்கிரிப்ட்னா அது கேப்டன் பிரபாகரன். இப்போ பார்க்கும்போது அப்படியே ஊரில் உட்காந்து படம் பார்த்தப்ப அந்த செகண்ட் ஷோவில் வெளியில் சவுண்டு கேட்கும் பார்த்தீங்களா, அந்த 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 மாதிரி ஒரு வாசம் இருக்கிற எந்த படமும் வந்து அப்படி தான் இருக்கும். அந்த ஆட்டமா தேரோட்டமா சாங்கெல்லாம் அப்படி இருக்கும். தேட்டரில் எல்லாமே புதுசு. அந்த லைட்டு வந்து தலையில் கட்டி அந்த கட்டிட்டு வர அந்த இது, அந்த மொத மொத யூஸ் பண்ண அந்த கன்னு. ஒரு படம் ஏன் புதுசு, இன்றைக்கி புஷ்பா படம் வந்தது வந்து பார்த்தா இந்த படத்தோட இன்ஸ்பிரேஷன் மாதிரி இருக்குது. அவ்வளவு விஷயங்கள் அதுக்குள்ளே இருக்குது. இந்த படத்தோட டயலாக்ஸு, இந்த படத்தோட வில்லன் அம்ஜத் கான் எப்படி அங்கே அப்படியோ அந்த மாதிரி இந்த படத்தை இவ்வளோ பிரம்மாண்டமாக எடுக்கிறதுக்கு காரணமாக அந்த இப்ராஹிம் ராவுத்தர், அவரை பற்றிலாம் கேள்விப்படும்போது சப்ஜெக்ட் வந்து அவ்வளோ அற்புதமாக கேட்பாங்க, அவ்வளோ அற்புதமாக நாலேஜ் இருக்குன்னு சொல்லுவாங்க. விஜயகாந்த் சார் வந்து கண்டிப்பாக அவங்க வந்து அவங்களுக்கு வந்த ஒரு க்ரௌடு இருக்குல்ல, யார் யாரோ நான் எங்கெங்கேயோ கேட்பேன். படத்தில் ஹீரோவாக நம்ம பார்த்துட்டே இருக்கோம், ஆனால் ரியல் லைஃப்பில் அப்படி ஒரு ஹீரோ வந்து அந்த வீரம், அவருடைய துணிச்சல், எத்தனை இடங்கள்ல அவரை பற்றி பேசுறதுனால கேள்விப்பட்டுட்டு அப்படி ஒரு பெரிய பிரமிப்பு இருக்கும் அவங்க மேலே. அந்த குடும்பத்திலேருந்து விஜய் பிரபாகர் வந்திருக்காங்க. அவங்களுக்கான அவங்க செஞ்ச எல்லா விஷயமும் உங்களுக்கு பின்னாடியும் வாழ்நாள் மொத்தமும் அப்படி பின்னாடி வந்துகிட்டே இருக்கும். நீங்களும் அந்த மாதிரி உயரத்தை கண்டிப்பாக தொடரணும். பிரம்மாண்டம்னா படத்தில் மட்டும் இல்லை, கேரட்லேயும் செல்வமணி சார் எனக்கு பிரதர் மாதிரி. அவரோட உழைப்பில் பிரம்மாண்டம், அவருடைய நேர்மையில் பிரம்மாண்டம், அவருடைய கேரக்டரைசேஷன் வந்து கேள்விப்படும் போது, அவர் எனக்கு பல இன்சிடென்ட் சொல்லும் போதெல்லாம் பல விஷயங்கள் அவர் வந்து அவருடைய அவ்வளோ உச்சத்தில் இருப்பாங்க. அவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான ஒரு கேரக்டர் அவர். எனக்கு வந்து லைஃப்பில் என்னுடைய எல்லா விஷயங்களப்பையும் அவரோட தான் போய் நிற்பேன். சமீபத்தில் நிறைய அவரோட ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். வாழ்க்கை மொத்தமும் அவங்க கூட இருப்போம். இந்த விழாவில் என்னையும் அழைச்சதுக்கு முருகதாஸ் சொன்ன மாதிரி, முருகதாஸ் அடிக்கடி இந்த படத்துக்கு உதாரணம் சொல்லிக்கிட்டே இருப்பார். அதை வந்து அந்த போலீஸ் ஸ்டேஷன் ஃபைட்டை பற்றி நிறைய நேரங்களில் பேசியிருக்கார். ஒரு சில படங்களில் தான் விஜயகாந்த் சாருக்கு வந்து லேண்ட்மார்க் படமாக இருக்கிற படங்களில் மிக முக்கியமான படம், லுக் வைஸாக எல்லாத்துலேயுமே. அதுக்கப்புறம் இந்த படத்துக்கு பிறகு ரமணா, உங்கள் படம் சின்ன கவுண்டர், சத்திரியன், அப்படி விஜயகாந்த் சார் வந்து மாற்றி விடுற ஒரு சில படங்கள்னு இருக்கும். அப்படி கேப்டன் பிரபாகரனுக்கு முன்னும் பின்னும் சொல்கிற அளவுக்கு இருக்கலாம். இந்திய தமிழ் சினிமாவுடைய மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான படத்தை கொடுத்த எங்களுடைய கேப்டன் தான் எங்களுக்கு எப்பயுமே செல்வமணி சார். அவங்களுக்கு நன்றி. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். கண்டிப்பாக இந்த படம் ரீ ரிலீஸ் அப்போ நானும் சார் எல்லாம் சேர்ந்து இந்த படத்தை மறுபடியும் பார்ப்போம். வாழ்த்துக்கள் சார்.
மேடையில் அமர்ந்திருக்கின்ற திரையுலக முன்னோடிகள், இயக்குநர்கள், அன்புக்குரிய திருமதி ரம்யா கிருஷ்ணன் அவர்கள், ஊடக நண்பர்கள் மற்றும் விழாவை சிறப்பிக்க வந்திருக்கின்ற அனைத்து நண்பர்கள், தம்பி விஜய் பிரபாகரன் அத்தா நல்லா இருக்கிறா அத்தா? ரைட். இந்த படத்துக்கு எங்கேருந்து நான் ஆரம்பிக்கிறதுன்னு தெரில. டைரக்டர் கே விஸ்வநாத், இங்கே டைரக்டர் நிறைய பேர் இருக்காங்க. அவர் வந்து ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார், హీరో వచ్చినారండి, హీరోయిన్ వచ్చారు, అన్ని ప్రొడక్షన్లో టిఫిన్ అన్నీ వచ్చింది. ఈ సీన్లో ఎదురా ఫస్ట్ షాట్, సీన్ పేపర్ ఉన్నాయి, డైలాగ్ ఉన్నాయి, ఏ ఫస్ట్ షాట్? அதான் டைரக்டரோட சேலஞ்சு. சீன் டெய்லி இருந்துக்கிட்டே இருக்கடா, எதடா ஃபர்ஸ்ட் ஷாட்டுன்ற மாதிரி. இப்போ இது எங்கேருந்து ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல எனக்கு. ஏன்னா நான் விஜயகாந்த் சாரையும் ராவுத்தர் சாரையும் ஆரம்பிக்காமல் நான் தொட முடியாது. மதுரை வடக்கு ஆவணி மூல வீதி, மேல் ஆவணி மூல வீதி சந்திப்பில் ஜேனாஸ் ஃபிலிம்ஸ்னு ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃபீஸில் ரெண்டு பேருமே அந்த அப்படின்ற மாதிரி ராவுத்தர் சார் ரொம்ப அழகாக இருப்பார், கண்ணு கண்ணுமா. இவர் கதர் வேட்டி கதர் சட்டை ரெண்டு பேரும் வேட்டியை கட்டிட்டு காலை தூக்கி மேலே வச்சுட்டு தான் நிற்கிறார் ரெண்டு பேரும். கீழே இருந்து பார்க்கும்போது நமக்கு வேற ஒன்றும் பிரச்சனை இல்லை, அண்ட்ராய்டு போட்டிருப்பாங்க, இப்படித்தான் தூக்கி நிற்கிறார். நாங்கள் அங்கே ஒரு படிப்பகம் இருக்குது, நான் டுட்டோரியல் காலேஜ் ஸ்டூடெண்ட்டு, ஒரு படிப்பகம் இருக்கும், அங்கே பேப்பர் படிச்சுட்டு இருப்பேன். எனக்கு ஒரே பீரியட் 45 மினிட்ஸ் முடிஞ்சு உட்காந்துருந்தா ரெண்டு பேர் வருவாங்க. அங்கே ஒரு பாய் கடை ஒன்று இருக்கும், அது வந்து ராவுத்தர் ஐயா இப்ராஹிம் சொந்தக்காரர். ரெண்டு பேரும் காலை மேலே வச்சு கையை விட்டு ப்ளூ பேட் சிகரெட் அப்படி எடுத்து ஒரு டீ ஷர்ட்டு ரெண்டு பேரும் படிச்சுட்டு நாங்கள் பேப்பர் படிச்சுட்டு உட்காந்து ரெண்டு பேரும் வந்தோடனே எங்களுக்கு அள்ளுவாங்க, யாரா இந்த உருவத்தை பார்த்தோன்னா, ஏய் இங்கே வா, இந்த கை அப்படி கூப்பிடு, இப்படி கூப்பிடுறாரு, இங்கே வா, என்னங்க அண்ணே டுட்டோரியல், டுட்டோரியல் படிக்கணும், எந்த டுட்டோரியல்? வாசன் டுட்டோரியல். யார்? இருளப்பன், அந்த பிரின்சிபல் பேர் இருளப்பன் கிடையா? ஆ, தமிழ் நடிக்க மாட்டீங்களா அண்ணா? இல்லைண்ணே. என் கூட ஓஎஸ் சேகர்னு ஒரு போலீஸாக இருந்து ரிட்டையர் ஆகிறார். டேய் யாரா ரெண்டு பேரும் வர்றாங்க நம்ம மிரட்டுறாங்க, தெரிலடா எனக்கும் தெரியாதடா. பார்த்தா அதுக்கப்புறம் சேனாஸ் ஃபிலிம்ஸ்னு சொல்லி ரஜினிகாந்த் சாரோட சங்கர் சலீம் சைமனோட டிஸ்ட்ரிபியூட்டர் ஆஃபீஸ் வந்து அதுக்கப்புறம் தான் விஜயகாந்த் சார் இனிக்கும் இளமை படம் நடிக்க வந்தாங்க. திரும்பவும் நான் வந்து அவரை பார்த்தது TMM2 தம்பி கார் அம்பாசிடர் கார் இருக்குல்ல, அது வந்து நியூ பஸாரில் ஒரு மார்வாடிகிட்ட ஃபைனான்ஸ் போடுறதுக்காக ராவுத்தர் சாரும் விஜயகாந்த் சாரும் உட்காந்துருக்காங்க. நாங்கள் பாரதி ராஜா ஆஃபீஸில் வேலைக்கு சேர்ந்துட்டேன். நான் உள்ளே போய் நுழையிறேன், ரெண்டு பேர் உட்காந்துருக்காங்க. நான் போனேன், அண்ணே வணக்கம்ண்ணே, நான் உங்களை அங்கே வடக்கானி எல்லாம் பார்த்துட்டேன். அப்படியா, இங்கே என்ன பண்ணுற? நான் பாரதிராஜா. ஏ பாரதிராஜா வேலை செய்யணும், டே ராவுத்தர் பாரா, பாரதிராஜா வேலை செய்கிறான்டா, நம்ம ஊருக்காரன்டா, அறிமுகப்படுத்துகிறேன். ஃபைனான்ஸ் போட்டு அந்த TM2 2க்கு கார் வாங்குறியா, செகண்ட் ஹேண்ட் காரு நல்லா ஓட்டணும், எனக்கு படம் பார்க்குறியா? என்ன பார்க்குறேன்னு. அதுக்கப்புறம் இப்படி இவரை பற்றி பேசினா இன்னும் ஒரு மணி நேரம் பேசணும். விஜயகாந்த் சாரை வச்சு படம் எடுத்த எஸ் ஏ சுந்தர சார் ஒரு படத்துக்கு 10 நிமிஷம் பேசுகிறாலும் விடிய விடிய ராமாயணம் மாதிரி ஆகிடும். ஸோ விஜயகாந்த் சாரோட இந்த கேரக்டரைசேஷன் தான் கடைசி வரைக்கும் அவர் எல்லாருக்கும் வேண்டியவராக இருந்தவர். சரி, ஃபிலிம் இன்ஸ்டியூட்ல இருந்து படிச்சுட்டு வந்தவங்க ப்ரொடியூசர்ஸுக்கு ஃபேவரபுளாக இருக்க மாட்டாங்கங்கிறது ஒரு பெரிய ஒரு மித்து இருந்துகிட்டே இருந்துச்சு. அப்போது Selvamani sir, RV Udhayakumar sir இவங்களை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி இவங்களுடைய தாத்தா திரு ஆபாவாணன் நினைவுபடுத்தாமல் பேசுனா அது அழகு இல்லை. அவர் தான் முத முதல்ல ஊமை விழிகள் விஜயகாந்த் சாரோட கலரையே மாற்றினதுல ரொம்ப முக்கியமானது ஃபிலிம் இன்ஸ்டியூட் ஸ்டூடெண்ட்னு அதனுடைய முதல் காரணகர்த்தா ஆபாவாணன் சார். நம்ம விஜயவாணி ஸ்டுடியோ லேபுக்கு ஆப்போசிட்டில் ஒரு மாடி, அந்த மாடியில் தான் ஆபாவாணன் சார் ஆஃபீஸ் இருக்கும். அடிக்கு ஒரு முறை விஜயகாந்த் சார் கதர் வேஷ்டி கதர் சட்டையோட ராவுத்தர் ரெண்டு பேரும் வந்து ஆஃபீஸில் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு அப்புறம் தான் அந்த ஃபண்டிங் வந்து ஒரு பெரிய லெவலில் பம்ப் பண்ண ஆரம்பிச்சு பெரிய கிராண்டியர் ப்ரொடக்ஷன் ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் தான், அதுக்கு முன்னாடி வந்து அதுக்கப்புறம் வந்து குஞ்சுமோன் சார் வந்தாங்க, கதிர் வந்தார், மணிரத்னம் வந்தார். ஆனால் அதுக்கு முன்னாடி இவங்க தான் ஆபாவாணன் சார் வந்ததுக்கப்புறம் தான் ஃபிலிம் இன்ஸ்டியூட் முடிச்சுட்டு நேராக ராஜாபாதர் ஸ்ட்ரீட்டுக்கு போங்க, கதை சொல்லுங்கள். சரி, இப்போது புலன் விசாரணையும் டைரக்டருங்களாம் நிறைய பேர் இருக்கீங்க, வளர்கிற டைரக்டருங்க யாராவது இருந்தீங்கன்னா ரெண்டு ஒரு கேள்வி எடுத்துக்கோங்க. புலன் விசாரணை கேப்டன் பிரபாகரன் ஒரு வரியில கதை சொல்லுங்க. படம் ஓடுறதுக்கு கதை வேணும் இல்லை. டைரக்டர்ன்றவன் யாருன்னா கதையை இல்லாமல் சினிமா எடுத்து ஓட வைக்கிறதுனா நான் டைரக்டர். அப்புறம் தான் வசனம் வந்துருதே, அதுக்குள்ளதான் டைரக்டர் வசனத்தை எப்படி பயன்படுத்துறது? விஜயகாந்துக்கு வசனம் எழுதுறதுக்கே பிறப்படுத்த லியாகத் அலிகான். இதுல இந்த படத்துல மேனா தேட்டர்ல ப்ரொஜெக்ஷன்ல பாரதி ராஜாவோட புதுநல்ல புதுநாத்தும் இந்த படமும் ஒன்றா ரிலீஸ் ஆச்சுன்னு நினைக்கிறேன். அப்போ பாரதி ராஜா போட்டிருக்காங்க. நான் படம் பார்க்க போனால் கிளைமேக்ஸில் எல்லாம் அடிக்கடி முட்டு அவரோட டைலாக் பேசிட்டே இருக்காரு விஜயகாந்த் சார். அரசாங்கத்தை எதிர்த்து பேசுகிறார், எல்லாம் பேசுறாரு. இந்த படம் தேராது, என்ன கிளைமேக்ஸில் விஜயகாந்த் அடிக்காமல் அவரோட டைலாக் பேசிட்டு இருக்காருன்னா டைலாக்லாம் பயங்கரம். அது பார்த்தா கிளாப்ஸ். இந்த தேட்டர் தான் அந்த படம் பார்த்தேன். உயிரோட இருக்கிறதே பெரிய சாதனை. திருப்பி கமலா தேட்டரில் இந்த படத்தை பற்றி பேச வேண்டியிருக்கு. லியாகத் அலிகான் சார் வசனத்துக்கு இந்த தேட்டரில் அனல் பறக்கிறது நடந்தது. ஸோ இத்தனை சிறப்பம்சங்களும் தாண்டி விஜயகாந்த் சார் எல்லாரும் வாழ்த்து பேசுறதுக்கு முக்கியமான காரணம், நல்ல இளைஞர்களை கூப்பிட்டு ஒரு ஹீரோவை தன்னை தக்க வச்சுக்கிறதுக்கான ஒரு முயற்சியில் நிறைய படம் லாஸ் வந்தாலும் கவலைப்படாமல் எடுத்தது, அது ஒரு பெரிய வரலாறு. அதனால தான் இன்றைக்கி 25 வருஷம் கழிச்சு 30 வருஷம் கழிச்சு இந்த படத்தை பற்றி பேசுகிறோம். இது விஜயகாந்த் சார். இப்போது திருமதி ரம்யா கிருஷ்ணன் அவர்கள், இப்போ அந்த பாட்டில் எல்லாரும் பார்த்தாங்க, அழகாக இருக்காங்க.
அந்த தலைமுறையில் நான் வேலை செஞ்சும்போது அவங்க ஹீரோயின், நான் கேமராமேன், இளையதிர பிரபு சார் ஹீரோ, சுவிட்சர்லாந்தில் ஷூட்டிங். அப்போ சிவாஜி ஐயா உடம்பு சரியில்லை, பிரபு சார் கிளம்பி வந்துட்டாங்க, இறந்துட்டாங்க. ஐயா சிவாஜி ஐயா இறந்தது எங்களுக்கு தெரியாது. நாங்கள் பிரபு சார் வந்ததுக்கப்புறம் திருமதி ரம்யாகிருஷ்ணன் மாத்திரம் வச்சு ஷாட் எடுக்கணும். அதில் ஒரு வரி, பாடல் வரி வந்து சதிராடும் வெயில் அடிக்க சந்தோஷ மழை பொழியன்னு வரும். அப்போ அந்த நம்ம கான் சாப்பிட்ற முத்துச்சோளக்கிறது அந்த தோட்டம் ஒன்று வந்து பஸ்ஸில் வந்துட்டு இருக்கோம். ஒரு லைட் வந்து மேகம் வந்து சூரியனை இப்படி இப்படி முழுங்க போக மாதிரி இருக்குது. அந்த இடம் மாத்திரம் லைட்டாக இருக்குது, அந்த இடம் மாத்திரம் லைட்டாக இருக்குது, மற்ற இடம்லாம் டார்க்காக இருக்குது. எனக்கு அங்கே ஒரு ஷார்ட் எடுத்தலாமான்ட்டு பஸ் டிரைவர் நிப்பாட்ட சொல்லிட்டு ரம்யாகிருஷ்ணம்மா இந்த ஒரு எல்லோ சாரி இருக்கா கட்டிட்டு அங்கே போய் எடுக்கலாமான்னு நான் ரோட்டில் இருந்து தேட்டரில் கார் பார்க் இருக்கு அந்த டிஸ்டன்ஸில் சொல்கிறேன். எங்கே அங்கே டகடகன்னு இறங்கி அவங்க அசிஸ்டன்ட் ஒரு பக்கம் ஒரு சேலையை பிடிச்சிக்கிட்டான், நான் ஒரு பக்கம் அது ஒரு சேலையை பிடிச்சிக்கிட்டேன். மழை போகிற தண்ணி போகிற இடத்துல அதுக்குள்ளே குதிச்சு கட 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 கடன்னு டக்குன்னு சேலையை மாற்றிட்டு நான் அதுக்குள்ளே ஃப்ரேம் வச்சு ஓடி போய் மூச்சு வாங்கி ஓடி நின்று அந்த சவுண்டை போட்டு சிங்க் பண்ணி நடிச்சு கொடுத்தது. ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. 25 வருஷம் கழிச்சு நான் உங்களை இந்த மேடையில் நன்றி சொல்கிறது. இந்த தலைமுறை விஜயகாந்த் சார் ஆகட்டும் இவங்களாகட்டும், ஆர்டிஸ்ட் ஏன் ஆர்டிஸ்ட் டைரக்டர் ஆர்டிஸ்ட்னா ஒரு விஷயத்தை எதுக்கோ சொல்கிறாங்க, சொன்னால் நல்லா இருக்கும், பிளைண்டாக புரிஞ்சுக்கிட்டு அதை செய்கிறது. அது விஜயகாந்த் சார் மாத்திரம் இல்லை, திருமதி ரம்யா கிருஷ்ணன். அந்த சாங் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ட்ராலி போய் நிற்குது, பொள்ளாச்சி சுசீலா அழகாக இருக்குது. நீங்கள் அதெல்லாம் கவனிச்சிக்கலாங்க. பொள்ளாச்சி சுசீலான்னு தெரியும், ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் ரொம்ப அழகாக இருக்காங்க, அவ்வளோ யங்காக இருக்காங்க. சரி அவங்க தான் இருக்காங்கன்னா மசூதி தெரு பேபி மாமா ஷாட் வச்சிருக்கீங்க சார், இப்போ தான் பார்க்குறேன் 32 வருஷம் கழிச்சு. அதுக்கப்புறம் இந்த ட்ராலி போய் நிற்கிது, அவங்க ஆர்டிஸ்ட் பேர் மறந்து போச்சு, அவங்க சைட் அடிப்போம் யாரும் கண்டுக்கிற மாட்டாங்க. இப்போ பேரழகிகளோடலாம் நம்ம வாழ்ந்துட்டு தான் வந்திருக்கோம். ஒரு நல்ல நினைவு அந்த படம் கொடுத்தது. வாய்ப்புக்கு நன்றி. இந்த படம் நிச்சயமாக வெற்றி பெறணும். சின்ன விஜயகாந்த், சின்ன விஜயகாந்த் நீங்களும் எல்லாத்துலையும் ஜெயிக்கணும். என்னோட மனமார்ந்த வார்த்தைகள், உங்கள் அப்பா செஞ்ச புண்ணியத்துக்கு நீ எல்லாம் ஜெயிச்சே ஆகணும். அது ஒரு வார்த்தையாக செஞ்சுக்கிறேன். நன்றிப்பா, வணக்கம்.